ஓம் சர்வஸ்யாப்தே.
தயவு கூர்ந்து எல்லோரும் தங்கள் இருக்கையில் அமருங்கள். இறையருள் பெற்று இனிதாய் இதயத்தின் காதல் திரைப்படத்தின் பூஜையுடன் கூடிய பட துவக்க விழா நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமாக இந்த பூஜையை நடத்தி வழங்கிய குருக்களுக்கு நன்றி.
இதயத்தில் காதல் என்ற படத்துக்கு வருகை தந்திருக்கின்ற திரையுலக ஜாம்பவான்கள் அத்துணை பேருக்கும் என் இதயத்தின் அடியாழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி ஏன் சொல்லனா வணக்கம் இல்லை, நன்றி. ஏன்னா அவரை வாழ்த்துக்கு வந்திருக்கிறீங்க இல்லையா, இந்த படம் வெற்றி அடைய, அதுக்காக தான். இதில் அடிப்பட்டாலும் மோதிர கையில் அடிப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நிகழ்வுக்கு ஒரு திரையுலக ஜாம்பவான் மரியாதைக்குரிய அண்ணன் லியாகத் அலிகான் அவர்கள் இங்கே வந்து வாழ்த்துரை வழங்கியது இந்த படத்திற்கு வெற்றிக்கான முதல் அடி என்பதை என் அனுபவத்திலிருந்து நான் சொல்லுகிறேன். ஏன்னா அவரோட எல்லா படங்களையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் சொன்னார் இல்லையா, மம்முட்டி எது சொன்னாருன்னு, மக்களாட்சி படம், அந்த படத்தினுடைய வசனத்திற்காகவே அந்த படம் உயர்ந்தது. இன்றைக்கு மறைந்த அன்பு சகோதரர் கேப்டன் விஜயகாந்தையா அவர்கள் இந்த உச்சத்திற்கு வருவதற்கான முக்கிய காரணம் அடித்தளமாக இருந்தது அவரின் எழுத்து என்பதை நாம் இந்த இடத்திலே குறிப்பிட கடமைப்பட்ட அவர் இல்லை, இருந்தாலும் உண்மையை நம்ம சொல்லித்தானே ஆகணும். எப்படி எம்ஜிஆருக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல் ஒரு உச்சத்தை தந்ததோ, அது போன்ற விஜயகாந்த் அவர்களுக்கு லியாகத் அலிகானின் எழுத்துக்கள் உச்சத்தை தந்தது. அதே போல அவர் தலைமையேற்று இங்கு வாழ்த்த வருகை தந்ததனால் நிச்சயம் இதயத்தின் காதல் வெற்றியை பெறும் என்பதில் எந்த கிஞ்சிற்றும் இது இல்லை. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த காதல் என்ற வார்த்தையே பொதுவான வார்த்தை. நீங்க எதுவுமே இல்லை, காதல்னு சொன்னாலே வெற்றி தான். இதுவரைக்கும் தமிழ் திரையுலகில் காதல் என்ற வார்த்தை தோத்ததாக சரித்திரமே கிடையாது. எனவே தான் ஒரு ஆக்ஷன் படத்தில் கூட காதல் தான் ஜெயிக்கும். எனவே இந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பதனால் மட்டுமே இந்த படம் வெற்றி அடையும். இந்த படத்தின் கதாநாயகனாக இருக்கிற அன்பு தம்பி தீபக் மேலும் மேலும் வெற்றியடைய சிறந்த ஹீரோவாக இந்த தமிழ் துறையில் ஜொலிக்க என் நெஞ்சார்ந்த என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தன் மகனையும் இங்கு கதாநாயகன் ஆக்க வேண்டும் என்று போராடிய தயாரிப்பாளர் குடும்பத்திற்கு, பெற்றோருக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து என் அன்பு சகோதரர் சவுந்தர் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். வாழ்க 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 வாழ்க.
என் உயிரில் மேலான ரத்தத்தில் ரத்தமான ரசிகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை இனிய வேளையில் நான் ரொம்ப இரண்டு கையில் மூலம் வணங்குகிறேன். என்னை இங்கே அழைத்த என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா, ஆனால் சகோதரிலாம் சொல்ல மாட்டேன், ஃப்ரெண்டு தான் சொல்லணும். கல்பனா அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். நிறையா வீடு இல்லை, வீடு இருக்கு, எல்லாம் வாடகை கொடுத்துருக்கேன். மற்றபடி நீங்கள் தப்பாக நினச்சிக்காங்க, ஒரே வீடு தான். நம்பர் 2 நம்பர் கொடுத்தேன், ஒரு நம்பரில் கூப்பிட்ருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நம்பரில் கூப்பிடாங்கம்மா, அது ஒர்க் ஆகாது, இன்னொரு நம்பர் தான் இருக்காருன்னு கூப்பிடல. யதார்த்தமாக நான் காலைல கூப்பிட்டேன். ஐயோ நான் கூப்பிட்டேன், வந்தேன் போனேன், சினிமா டைலாக்லாம் பேசினாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, நான் வரேன்னு வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது படம் பூஜை லேட்டாக தான் வந்தேன். இதயத்தில் காதல்னு சொல்லி கண்டிப்பாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற வரணும். ஏன்னா டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல் எல்லாமே ப்ரொடியூசர் வந்துட்டாங்க. கவுன்சிலர் ஒருத்தர் தான் வரல. இப்போ விசாரிக்கும்போது அவங்க கவுன்சிலர் இருந்தாங்க, செல்வத்தோட ஒய்ஃபு. அதனால் இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வரணும். அதையும் தாண்டி இந்த படத்தில் நடிச்சிருக்க புதுமுகம்லாம் நல்லா நடிக்கணும், வெற்றி பெறணும், இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லி முழு மூச்சோடு நீங்கள் நடிக்கணும். அது வேகம் வேணும். என்னடா ஒரு படம் இதாகிடுச்சா அப்படி போச்சுலாம் நினைக்காதீங்க. முடிஞ்ச வரை எஃபெக்ட் போடுங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் இறங்க சினிமாக்காக, அதனால தப்பு இல்லை. நல்லபடியாக நீங்கள் படம் எடுத்து ஜெயிக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் அந்த மாதிரி ஆடியோ லான்ச்சு பூஜையெல்லாம் வருது. இதோடு நின்றாமல் ஒரு சில படங்கள்லாம் ஆடியோ லான்ச்சு வருவாங்க, அதோடு அப்படி நின்றோம், பூஜை போடுவாங்க, நின்றோம். அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் முழு முயற்சியோடு இந்த படத்தை முடித்து, இதில் சின்ன படம் பெரிய படம் வித்தியாசம் இல்லாமல் தேட்டருக்கு கொண்டு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி காட்டணும். அதான் ஜெயிக்கிறோம். அதனால் இந்த சினிமாங்கிறது ஒரு பெரிய கடல். இதில் நீந்துறவங்க நீந்தி வரவங்க ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு சிலர் அந்த கடலில் நம்மளெல்லாம் மூழ்கடிச்சிருவாங்க, சில பேர் தான் மேலே வருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் போட்டி எல்லா இடத்துலையுமே இருக்கும். அந்த போட்டியை தாண்டி தான் நம்ம வரணும். அதனால் நீங்கள் எல்லாம் புதுமுகமாக இருக்கிறீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்கிறது என்னுடைய அனுபவம். கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் நல்லா நடித்து இந்த மாதிரி என்னுடைய உயிரில் ரெண்டு கண்களாக பத்திரிகையாளரும் தொலைக்காட்சியில் இருக்கிறீங்க, அவங்களையும் நல்லா பூஸ்டப் பண்ணி நல்லா வெற்றி பெறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த படத்தை மிக சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட போஸ்டர் முன்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். டிவியில எல்லாம் பார்த்துருக்குறேன், இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு அவசரம் தந்த என்னோட டைரக்டர், ப்ரொடியூசர், என்னோட மேனேஜர் ராஜேஷ் சார், ரொம்ப நன்றி. இந்த பூஜை எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சோ அதே மாதிரி இந்த மூவி கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். கண்டிப்பாக உங்களோட ப்ரேயர் சப்போர்ட் எப்போவுமே வேணும். எப்போவும் நினைங்க எங்களை பற்றி, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்கிறோம். Thank you so much.
வந்திருக்க அனைத்து சினிமா துறையை சேர்ந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் டெக்னீஷியனுக்கும் ப்ரொடியூசருக்கும் வணக்கம். இதயத்தில் காதல் படத்தை சொல்லணும்னா நிறையா சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு சவுந்தர், டைரக்டர் சவுந்தர் எடுத்துக்கிற படத்தை எடுக்க வந்துருக்காரு. என்ன காரணம்? வாங்க செல்வம், வாங்கம்மா. திலகா, திலகா.
அவங்க திலகா தானே? அவங்க பேரு அகிலா, செல்வம், தீபக், சௌந்தர், இவங்க 4 பேருமே நம்ம சங்கத்துக்கு வந்தாங்க. வந்து இப்போ எப்படி வந்து பேர் நிற்கிறாங்களோ அதே மாதிரி வந்து படம் பண்ணுறதுக்குள்ள எல்லா இதையும் கேட்டாங்க, கரெக்டாக சொல்லி கொடுத்தோம். என்ன ஒண்ணே ஒண்ணுன்னா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பார் இவரு, சிரிப்பை தவிர ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி மனைவி அதே அவங்க என்ன சொல்லுவாங்க, பையன் பாருங்க சும்மா அந்த விசில் விசால் பேர் நிற்கிறாப்புல, சும்மா அடிச்சா 10 பேர் அடிச்சு தூக்கி சாப்பிடுவா பேரு. என்னன்னா படத்தை வந்து ரொம்ப அருமையாக கொண்டு சொல்லி எல்லாம் டிசைன் பண்ணாங்க. அப்போ சவுந்தர் தான் ரொம்ப அனுபவசாலி. இப்போ அவரு ஜெயகதிரன் சார் சொன்னாரு, மிகப்பெரிய அனுபவசாலி. பேப்பர்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த இதுல இன்விடேஷன்ல 40 பேர் கூப்பிட்டுருக்காரு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 35 வருஷம் சினிமாவில் இவ்வளவு பெரிய ஆளை கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இதுதான் ஃபர்ஸ்ட், யாருமே கிடையாது. நீங்க எழுதி வேணா வச்சுங்க, அது சிஎம் மீடியா இருந்தாலும் சரி, பிஎம் மீடியா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் மீடியாவும் இவ்வளவு பேர் யாரும் கூப்பிட்டு இல்லை, இவர் கூப்பிட்டுருக்காரு. காரணம் என்ன, அவ்வளவு அனுபவம். இப்போ இந்த படத்தை வந்து என்ன சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, சார் நான் ஒரு படம் பண்றேன், நீங்க தான் ஃபுல் சப்போர்ட் பண்ண, கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு. என்னன்னா ஒரு என்கிட்ட வந்து சங்கத்துல வந்து டைரக்டர் கார்டு எடுத்து வந்தார். இதை சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு மனுஷன் ஜெயிக்கிறது என்னங்கிறது தான், தோக்கிறதுலாம் அப்புறம் ஜெயிக்கிறது மீன் சார். அப்ப என்னோட சங்கத்துல டைரக்டர் கார்டுக்கு 10,000 ரூபா ஒரு மணி நேரம் உட்கார்ந்தார். ஏன்னா இந்த படத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு காரணத்தை சொல்ல வரேன், வேற யாரும் தப்பா நினைச்சு வேணாம். அப்ப 10,000 ரூபா சொன்னோன்னே, சார் என்னால 10,000 கட்ட முடியாது சார், எனக்கு இது என்ன சார் குறை? இல்லப்பா இது வந்து பில்லு போட்டு கரெக்டாக கொடுக்கணும், என்ன முடியாது அப்படின்னு. இல்லை சார் சொல்லி ஒரு மணி நேரம் உட்காந்துட்டாரு. ஆனா ஆக்சுவலா எந்த சங்கமா இருந்தாலும் ஒரு கமிட்டி போட்டு கூட்டு முடிவு பண்ண எடுக்கணும். திரும்பி நின்றுட்டு இருக்காரு, ஒரு மணி போகல. பணம் வந்து பெங்களூர் வந்து யாரோ ஒரு ஃப்ரெண்ட் அனுப்பணுமா, அதுக்காக வெயிட் பண்றாரு. டக்குன்னு என்ன பண்ண, சரி இப்படி இந்த தொழிலாளருக்கு இவருக்கு ஒரு சப்போர்ட் நம்ம எதுக்கு சங்கம், அப்ப என்ன நம்ம இருக்கணும் அப்படின்னு உடனே டக்குன்னு 7,500 ரூபா. உண்மையில சவுந்தர் 7,000 ரூபாய் அந்த நிமிஷமே எவனை போய் கேட்கணும், நம்ம தானே அப்படின்னு சொல்லி உடனே கட் பண்ணி உடனே 7,000 ரூபாய் போட்டு மறு நிமிஷம் கார்டை போட்டு கொடுத்து நீ டைரக்டரா இருக்க. இதுதான் உண்மை, இதுதான் உழைப்பு, இதுதான் வெற்றி, இதுதான் உண்மை உழைப்பு. என்ன காரணம், சினிமாவில் இப்படி இருந்து வந்தவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் சொல்றேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என்ன காரணம், இப்ப எப்படி இவ்வளவு பேர் வந்திருக்கோமோ இதே வெற்றி விழாவிலும் சரி எல்லாத்துக்கும் சேர்ந்தாதான் அடுத்த சொன்னா சார் சின்ன படம் தான் ஜெயிச்சிருக்கேன். உண்மைதான். என்னன்னா பெரிய பெரிய படம் சும்மா பொய் சீனை போட்டுட்டு வெற்றி விழா வெற்றி தான் கொண்டாடிருக்காங்க. அதை நான் ஏத்துக்க மாட்டேன். காரணம் கேட்டா 400 கோடி பணம் எடுத்தவனு தோத்துட்டான், 500 கோடி பணம் எடுத்தவன் தோத்துட்டான். ஆனா 5 கோடி 3 கோடி 2 கோடி பணம் எடுத்தவன் தான் எல்லா சாட்டிலையும் போய் வித்துட்டு அடுத்த படத்து ரெடியா இருக்கான். ஆனா இவங்க எல்லாமே ஏமாத்துறாங்க. இந்த படம் இதயத்தில் காதல் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா ப்ரொடியூசர் ரொம்ப தங்கமானவர், நல்லா செலவு பண்ணி சூப்பரா எடுப்பாரு. சவுண்டை சுத்தமா செலவு பண்ணாம எடுப்பாரு. காரணம் கேட்டா ஆமா, ஏன்னா எண்ணிட்டே எண்ணிட்டே ஒரு மணி நேரம் 2000 ரூபாய் ஆண்டே போட்டாரு. அப்ப படம் எவ்வளவு கரெக்டா எடுப்பாரு பாத்துக்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
தீபக் இங்கே கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர். அவர் முதலாம் ஆண்டிலிருந்தே அவருடைய நடவடிக்கைகள்லாம் வேற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனோட எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஹீரோவா ஜொலிக்க போறாரு. தமிழ் திரையுலக நட்சத்திரங்களில் நமது தீபக்கும் ஒரு சிறந்த நடிகராகவும் அந்த திரைவானில் ஒரு சிறந்த நட்சத்திரமாக ஜொலிப்பார் என்று அவரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ், வெல்க என் இதய தெய்வம் சிவாஜி புகழ். இந்த இதயத்தின் காதல் படம் இன்று வெள்ளிக்கிழமையன்று பல ஜாம்பவான்கள் முன்னிலையிலும் பெரியோர்கள் முன்னிலையிலும் பூஜை போட்டு வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த படம் பொதுவாக தமிழ் படத்தை பொறுத்தவரையிலும் இந்த காதல்னு பேர் வைக்கிற படம் எதுவுமே ஃபெயிலியர் ஆனதில்லை. முதல் முதல்ல ஆக்ஷன் நடிகர் நமது அஜித் ஐயா அவர்கள் கூட காதல் கோட்டை படத்தில் நடிச்சுதான் பெரிய ஆளானாரு. அதே மாதிரி இவரும் அதே மாதிரி அஜித் ஐயா எப்படி பெரிய ஆளானாரோ அதே மாதிரி ஆவார் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடத்திய இப்படம் நல்லா கூடிய சீக்கிரம் திரையரங்குகள் வந்து இப்ப எப்பொழுது ஆதரவு தெரிவித்தோமோ அதே மாதிரி திரையரங்கிலும் நம்ம எல்லோரும் ஆதரவு தெரிவித்து அவர் மேன்மேலும் அதிக படம் எடுத்து எல்லாரையும் மகிழ்விக்குமாறு எல்லாம் வல்ல இறைவனையும் என் இதய தெய்வத்தையும் வேண்டிக் கொள்கிறேன்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ்லாம் வந்திருக்கீங்க. ஸோ அருமையாக போயிட்டு இருக்கு இந்த காலை நிகழ்ச்சி இதயத்தில் காதல். ஸோ அருமையான டைட்டில், இதயம் இதயம் என்ற மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ற எல்லாமே வந்து வெரி குட் ஹிட் மூவியாக வந்திருக்கு. ஸோ நம்ம படம் சவுந்தர் சார் வந்து மிக சிறந்த முறையில் இந்த படத்தை வந்து இயக்குவார். ஏன்னா அவர் எனக்கு வந்து ஒரு 20 வருஷம் மேல நண்பர். அவர் பண்ண உழைப்பு இருக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்காரு. ஸோ அருமையான இயக்குனர். ஸோ காமெடிலாம் எழுதினாருன்னா அவ்வளோ ஸ்கிரிப்ட் இதாக இருக்கும். இப்போ என் காதலின்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து கோ டைரக்டராக வந்து மெயினாக எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு சார் அவங்களுக்கு. ஸோ அந்த படத்தையும் நான் காமெடி ட்ராக்ல பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் மிக சிறந்த வெற்றி படமா வருவதில் எந்த ஐயமும் இல்லை. அனைத்து மக்களும் அனைத்து பெரிய உள்ளங்களும் ஜாம்பவான்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுங்க. இந்த படம் வெற்றி பெற செய்ய அனைவரும் மனமாற வாழ்த்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம் சார். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். சவுந்தர் சார் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவரோட காமெடி ஹியூமர் எனக்கு ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆல்ரெடி சொல்லியிருக்காரு எனக்கு லைனு. ஸோ இந்த படம் நல்லபடியாக வர்றதுக்கு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you sir.
எல்லாருக்கும் நன்றி நான் தெரிவிக்கிறேன். இதயத்தில் காதல் ஹீரோவா நான் பண்றேன். அதுக்கு சப்போர்ட் நீங்க தான் தரணும் எல்லாருக்கும். இங்க நான் இருக்கிறேன்னா, இங்க நான் ஸ்டேஜ்ல நிக்கிறேன்னா எங்க அப்பா அம்மா தான் காரணம். எந்த அப்பா அம்மா இருந்தாலும் ஹீரோ ஆகுறேன்னு சொன்னா, ஏய் அதெல்லாம்டா நம்ம போய் படி அப்படின்னு சொல்ற இடத்துல உன்னால முடியும் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நீ வச்சு அதான் எங்க அப்பா அம்மா தான். அவன் நன்றி நான் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் டைரக்டர் சார், அவர் தான் வந்து ஒரு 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 மனுஷனை ஹீரோ ஆக்குறோம்னா அவரால் தான் முடியும். அவர் வந்துட்டு நான் எப்பயும் மறக்க மாட்டேன் நான். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கம்.
திரு சவுந்தர் அவர்கள் முதல் படம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பண்ணோம். இப்போ ரெண்டாவது படமும் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் மக்களாகிய நீங்களும் வெற்றி அடைய செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய நண்பர் சவுந்தர் அவர்களால் இயக்கப்பட இருக்கிற இந்த இதயத்தில் காதல் படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். இங்கே வந்திருக்கும் அனைத்து திரையுலக பிரமாக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன் சார். நன்றி, வணக்கம்.
படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தலைவர் முத்தரசன் சார் ஹீரோவும் நடிச்சிருக்காரு. மிகப்பெரிய வெற்றி அடைய இந்த இடத்துல வாழ்த்துக்கிறேன். இளையராஜா மியூசிக், சமுத்திரகனி சார் நடிச்சிருக்காரு. ரொம்ப போராட்டம், என்ன மாதிரியே இவரும் ரொம்ப போராடி வந்திருக்காரு. ஸோ அவருக்கு இந்த இடத்துல ஒரு கரகோஷத்தோட வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஏகேஆர் ஃபியூச்சர்ஸ் ஃபிலிம்ஸில் ரூபன் ஒரு படம் பண்ணோம். அந்த படம் அந்த ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆச்சு. வணக்கம் சார். சவுந்தர் சாருக்காக நான் வந்தேன். சார் வணக்கம். அந்த படம் ஆடியோ லான்ச்சுக்கு சார் கூட வந்திருந்தார். அந்த படம் நல்லா போச்சு. இந்த மாதம் ஏப்ரல், இந்த வருஷம் ஏப்ரல் 20 ஸ்டார்ட் ஆச்சு. என் காதலே படம் டைரக்ஷன் பண்ணார். அந்த படத்துக்கு என்னை கூப்பிட்டு இருந்தார். வந்து போங்க சார், நம்ம ஏரியாவில் தான் ஆகுது ஷூட்டிங்கு. ஃபஸ்ட்டு நானும் சவுந்தர் சாரும் ஒரே ஊர் தான், வேலூர் தான். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் அணைக்கட்டு தான். சார் ஒரு டெடிகேஷனான டேரக்டர். டைமிங்னா பக்காவாக இருப்பார். எந்த ஒரு ஷாட்டுமே கிளியராக பக்காவாக ஓகே டேக் சொல்லி கிளியர் பண்ணுவார். சாருடைய அங்கே ஸ்கில்லெல்லாம் பார்த்து நானே ரொம்ப பிரமிச்சேன். சார் அடுத்த படத்தில் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னோம். சரி சார் சொன்னார். அது சாருக்கு இந்த படம் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு மனமார வாழ்த்துறேன். அதே மாதிரி பிரதர் தீபக்கும் சொன்னாங்க, இது ஃபர்ஸ்ட் மூவி, அவரும் நல்ல பேரும் புகழோட அடுத்தடுத்து படம் பண்ணணும்னு வாழ்த்துறேன். இந்த விழாக்கு என்னை அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படபூஜையை பார்க்கும் பொழுது இது வெற்றி விழா போன்று ஒரு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இதேபோல் நாம் வெற்றி விழாவில் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த விழா தாய் தந்தையர் மகனுக்காக உழைக்கக்கூடிய உழைப்பு, இது நல்ல முறையிலே நடந்து வெற்றி பெற வேண்டும் என்று இயக்குநரையும் இயக்குநரை சேர்ந்தவர்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இதயத்தில் காதல் பட துவக்க விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சாமவான்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் பத்தி நான் ரெண்டே வார்த்தை சொல்லணும். ஏன்னா சாரோடைய முதல் படத்துல நான் காமெடியா நடிச்சிருக்கேன். இப்ப நினைச்சாலும் எனக்கு அது நேற்று நடிச்ச மாதிரி தான் அந்த ஒரு ஃபீல் இருக்கும் அந்த படம். இது வரைக்கும் நான் பண்ணாத காமெடிகளை நிறைய பண்ணியிருக்கேன். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா வெடியை வச்சு இனிமே எவனும் படம் பண்ணாத அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையா பண்ணியிருக்கோம். அந்த படம் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கு சார். விரைவில் அது மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே போல இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் வாழ்த்துறேன், வணங்குறேன் சார். நன்றி. எங்க அன்பன் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா சின்ன படங்களுக்கு எல்லாத்துக்கும் கை கொடுக்கக்கூடியவர். நன்றி அண்ணா.
விஜய் பிரசாத் நிறையா யூஸ் பண்ண நல்லா நடிப்பாப்புல. ஏன்னு கேட்டால் சபரி ஐயப்பன் ரூபன் பண்ணதை விட சவுந்தருக்கு ஃப்ரெண்டுங்கிறது இப்போ தெரியும். இந்த படம் சவுந்தரம் இவர் யூஸ் பண்ணு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுபமான அருமையான இந்த தருணம், இந்த இதயத்தில் காதல் என்ற இந்த படம் வந்து நல்ல வெற்றி பெறவும், சௌந்தர்யா அவர்களுடைய வெற்றி படம் இது சாதாரண விஷயம் இல்லை. செல்வம் பேரு அகிலா செல்வம், இந்த படம் வெற்றி அடைஞ்சு பெரிய செல்வத்தோடு திகழணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அதாவது எத்தனை செல்வங்கள் வேணாலும் இருக்கலாம், அருட்செல்வம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அருட்செல்வத்தோடு அருட்புகழ் கிடைக்கலாம், அருளோடு கூடிய புகழ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னுடைய பேரன் அவன் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான இந்த தருணத்துல இந்த குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பா நடிச்சு நல்ல பேரும் புகழும் பெற்று சௌந்தர்யா அவர்களுக்கு மிகப்பெரிய பேர் எடுத்து தந்து பெற்ற தாய் தந்தையருக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி செல்வனாக அருமையா வெற்றி தரணும். நான் வந்து எத்தனையோ நிகழ்ச்சிகளை சிறப்பு அழைப்பாளராக போனவன். நான் போனா அந்த இடம் வெற்றி பெறுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அது செல்வத்துக்கும் தெரியும். அதனால ஏன்னா ஒரு விஷயத்தை மனதார ஆத்மபூர்வமா உண்மையானவங்க நேர்மையானவங்க போகும்போது அது வெற்றி அடையும். அந்த வகையில தம்பியை குழந்தைகளன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். நல்ல வெற்றி அடையணும் அந்த படம். எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து இந்த இதயத்தில் காதல் என்ற படம், இந்த படத்துல வந்து பார்த்தா ஆரம்பத்துல இங்க வாங்கம்மா, முதல்ல ஒரு அம்மா பேசிட்டு இருந்தாங்க. இந்த நான் கவிஞர் 1800 பாடல் எழுதினவன். அந்த வார்த்தைகளை வந்து கரெக்டா கமா முற்றுப்புள்ளி வச்சு அருமையா வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப வாழ்த்தினப்போ. அதே மாதிரி இந்த அம்மா வந்து, நான் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தில் டிவிஜேல இருக்கேன், நான் பத்திரிகை ஆசிரியர் வேற. நீங்க உங்களுடைய பத்திரிகையில என்னை பத்தி வந்திருக்கு. ரொம்ப அற்புதமா அந்த வரிகள் ஒன்று ஒன்று அவங்க பேசும்போது அந்த அழைக்கும் போது கடைசியில ஒரு கேள்வி வச்சாங்க பாருங்க, இதயத்தில் காதலுக்கு பதில் சொல்லிட்டு வெளியில போன்ட்டு. நானும் ஆர்வத்தோடு இருக்கிறேன். ஏன்னா இதயத்தில் தான் காதல் வரும், வேற எங்கேயும் வராது. ஆனா அது உலகம் தரணும் இவரு. அந்த நல்ல அருமையா நீங்களும் வரிகளை எடுத்து கரெக்டா பண்ணீங்க, ஒரு பதம் பதமா. ஆமா, கடைசியா தான் அவர் உலகம் சொல்லணும். அதுக்காக நான் உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு எத்தனையோ பணிகள் இருந்தாலும். அதனால சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சி. அனைவரும் வாழ்க, அனைத்தும் வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு சிரஞ்சீவியாக வாழ்க. இது எத்தனை இருந்தாலும் அந்த ஒளிப்பதிவு எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க கையில தான் இருக்குது. அழகா இருக்கிறதா எப்படி இருக்குதுன்னு அந்த அதுதான் உண்மை. படம் எடுக்கலாம், நீங்க செலவு பண்ணலாம். அவங்க அந்த ஒளிப்பதிவாளர்கள் அந்த இயக்கங்கள் அந்த ஒளிப்பதிவு பண்ணும்போது அவங்க எடுக்கிறதுல தான் அந்த அழகே இருக்கு. அதனால அவங்க எல்லாம் பல்லாண்டு வாழணும். ஐயா அவர்கள் ரொம்ப ஆர்கே அன்புச்செல்வன் ஐயா அவர்கள் எனக்கு தெரியும். அவர் எனக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. ரொம்ப நான் அந்த சிவாஜி சார் ஐயா டிவி சார் பல முறை மீட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல இது. எல்லாம் சிறப்படையணும், வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மிகப்பெரிய இந்த படத்தை வெற்றி விழா கொண்டாடும் போது நான் வருவேன் திருப்பின்னு. வாழ்க வாழ்த்து.
இமயம் ட்ரெண்டிங் கிரியேஷன் என்ற நிறுவனத்தை நிறுவி அதனுடைய முதல் படம் இதயத்தில் காதல். அதனுடைய தயாரிப்பாளர் நான். என்னுடைய பேர் செல்வம், என் மனைவி பேர் அகிலா செல்வம், என்னுடைய மகன் தான் தீபக். ஓகேவா? நம்ம இந்த இதயத்தில் காதல் மக்களுடைய இதயத்திலையும் காதலாக அமையணும்னா நம்முடைய இயக்குனர் சவுந்தர் சார் அவர்களும், இதனுடைய இசையமைப்பாளர் இளந்திரையன், அதுக்கப்புறம் நம்முடைய கேமராமேன் வெங்கட் சார், அப்புறம் நமது படத்தொகுப்பாளர் சுரேஷ் சார், நமது நடனம் கோபிகிருஷ்ணா, ரஜினிகாந்த், சண்டை பயிற்சி விஜய், பாடலாசிரியர் மணிமொழி, நடனம் பாப்பி, ஒப்பமை முத்து, உடைகள் ராதாகிருஷ்ணன், தயாரிப்பு நிர்வாகம் நம்முடைய என்னுடைய அன்பு நண்பர்கள் கதிர் சார் மற்றும் KP செல்வம், மக்கள் தொடர்பு அன்பு நண்பர் மணிகண்டன் சார், அதனைத் தொடர்ந்து டிசைன் சார் அஞ்சலை முருகன். இந்த இத்தனை தொழிலாளர்களும் சேர்ந்துதான் இந்த இதயத்தில் காதலை உருவாக்க போறோம். அதற்கு முக்கிய காரணம் நம்ம டைரக்டர் சவுந்தர் சார் தான். சவுந்தர் சாருடைய ஸ்கிரிப்ட் அருமையான ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்ட் வந்து பெரிய லெவல்ல வரும்னு நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன். ரெண்டாவது, என்னோட இனி பயணம் செய்கிற அத்தனை தொழிலாளர்களை வணங்கி இதயத்தில் காதல் மாபெரும் வெற்றி விழாவா இருக்கணும். அந்த வெற்றி விழா பெரிய மக்கள் மத்தியில் நடக்கணும் தான் நான் இந்த தருணத்துல வேண்டிக்கிறேன். எங்களுக்கு அதிகமாக சப்போர்ட்டட் பர்சனா இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் கல்பனா மேடம் அவர்களும், நமது உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சத்யநாராயண் சார் அவர்களையும், இந்த எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்கிற எங்களுடைய திரைப்பட தயாரிப்பு சங்க தலைவர் அன்பு செல்வன் சார் அவர்களையும் இந்த தருவாயில வணங்கி, இதயத்தில் காதல் மாபெரும் வெற்றியுடைய காதல், மக்களுடைய இதயத்தில் காதல் வாழ்க வளமுடன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் பலன் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் சந்தோஷ் சார்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. டைரக்டர் சார், நீங்க வாங்குங்க, அப்படியே நீங்க வாங்குங்க.